அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, சித்ரா கிட்ட நாம அடி வாங்கினது இவனுங்களுக்கு தெரிஞ்சிடுமோ? ம், பயமாக இருக்கு ஐயா. ஒரிஜினல் ரவுடிங்கெல்லாம் எவ்வளோ கெத்தாக இருக்கானுங்க. ஆனால் நம்மளால் அப்படி இருக்க முடியலையே ஐயா. சரி, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இவனுங்களை கூடவே வச்சுக்கணும். ஆமாம், இல்லைன்னா நமக்கு ஆபத்தாயிடும்.
One hour later.
ஒரு வழியாக ஈவினிங் காலேஜ் வந்தாச்சு. டேய், எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. நான் சொல்லாமல் யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, புரியுதா? குறிப்பாக சித்ரா கிட்ட பேசக்கூடாது. சரிங்க கோச்சா. ஒருத்தன் தப்பிச்சு இந்த ஈவினிங் காலேஜுக்குள்ளே ஓடி வந்துட்டான். அவனை யாராச்சும் பார்த்தீங்களா? நாங்கள் யாரும் பார்க்கலங்க. மரியாதையா அவன் எங்கே இருக்கான்னு சொல்லிடுங்க. எங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க. என்னடா யாரை கேட்டாலும் தெரியாது தெரியாதுன்றீங்க? கோச்சா கோச்சா கோவை கோச்சா. டேய், திடீர்னு ஏன்டா இங்கே கோஷம் போடுறீங்க? உங்களுக்கு ஒரு கெத்தாக இருக்கட்டுமேனு தான் கோச்சா. டேய், யாரா அவன்? நாலு அல்லக்கைங்களோட பயங்கர பில்டப்போட வந்துக்கிட்டு இருக்கான். இவனை நான் பார்த்ததே இல்லைனே. கோச்சா, ரவுடி கூட்டம் ஒன்று உன்னையவே பார்த்துக்கிட்டு இருக்கு. டேய், கண்டுக்காம உள்ள வாங்கடா. என்னது, நம்மளை மதிக்காம அவன் பாட்டுக்கு நம்மளை கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கான். ஏய் ஏய், இவ்வளோ பெரிய ரவுடி டீம் இங்கே நின்றுட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு போய்கிட்டு இருக்க. யாரா நீங்கெல்லாம்? என்னடா முறைக்கிற? சொல்லுடா. வெயிட், மூணு தடவைக்கு மேலே நான் யாரையும் டா சொல்ல அனுமதிக்கிறது இல்லை. ஆமாம், நான் யாருன்னு உனக்கு தெரியலையா? உன்னை நான் இந்த ஏரியாவில் பார்த்ததே இல்லையே. அது உன்னோட தப்பு. இப்போ பார்த்துட்டல்ல, வழிய விடு. ஏய், யாருடா நீ? ஓகே, இப்போ போட்ட டாவை உனக்கு போனஸ்ன்னு நினச்சிக்கிறேன். இவரை யார் யாருன்னு கேட்குறியே, நீ யாருடா? டேய், வாயை வச்சுட்டு சும்மா இருடா. எனக்கு கேட்க தெரியாதா? ஆ? நான் யாரா? மினிஸ்டர் தவசியோட ஆளுடா. என்னது, தவசியோட ஆளுங்களா? ஐயையோ கோச்சா, இந்த ஊர்லேயே பெரிய ரவுடியோட ஆளுங்க இவங்க. உங்கள் வீரத்துக்கு சரியான ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கு கோச்சா. தைரியமா அவங்க கூட மோதுங்க. ஏண்டா பார்க்குறவங்க கூடலாம் மோத வச்சுக்கிட்டு இருப்பீங்களா? சும்மா இருடா. டேய், நீ யாருன்னு கேட்குற, அதை சொல்லாமல் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க. டேய், இன்னைக்கு யாருமே கோரஸ் பாடாதீங்க. எப்படியாவது கோச்சாவை கோவப்பட வச்சிருவோம். கோச்சா கோவப்படு கோச்சா, கோவப்படு கோச்சா, கோச்சா கோவப்படு கோச்சா, கோச்சா கோவப்படு கோச்சா. டேய், ஏண்டா அஞ்சலி பட கிளைமாக்ஸில் அஞ்சலி பாப்பாவை ஏந்திரி அஞ்சலி ஏந்திரி அஞ்சலின்னு சொல்கிற மாதிரி என்ன ஏன்டா கோவப்படு கோச்சா கோவப்படு கோச்சான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் பக்கத்தில் வா. ப்ஷு, அம்மா கோவப்பட்டுட்டேன், போதுமா? இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.